நாளும் நல்லவை சிந்தனை துளிகள். அறிவியல் உண்மைகள். இன்றைய சிந்தனை: வானம் நீல நிறமாக காணப்படுவதன் காரணம். ஆம், வானத்தை கூரையாக கொண்டு அதன் கீழேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமது பூமியை சுற்றிலும் பரவியுள்ள வளித்திரள் வளிமண்டலம் எனப்படுகிறது. இது நைட்ரஜன், ஒக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, புழுதித்துகள், நீராவி தவிர பல்வேறு வளிக்களின் சேர்க்கையால் உருவானது. சூரியனிலிருந்தும் ஏனைய நட்சத்திரங்க நட்சத்திரங்களிலிருந்தும் பூமியை நோக்கி வரும் ஒளி இந்த வளிமண்டலத்தை ஊடுருவி நம்மை வந்தடைகிறது. பூமி முக்கியமாக சூரியனிடமிருந்து தான் ஒளியை பெறுகிறது. வளிமண்டலத்தினூடே கடந்து வரும் சூரிய ஒளி புழுதித்துகள் மீதும் தண்ணீர் மற்றும் வளியின் மூலக்கூறுகள் மீதும் மோதுகிறது. இந்த மோதலின் பயனாக சூரிய ஒளி சிதறுண்டு சிதறுவதால் தான் சூரியோதயமானதும் எல்லா திசைகளும் ஒரே மாதிரி பிரகாசமடைகின்றன. சூரிய ஒளி ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், செம்மஞ்சள், சிவப்பு ஆகிய ஏழு வண்ணங்களின் கலவைகளாகும். சூரிய கதிர்கள் வளிமண்டலத்தின் மூலக்கூறுகளுடன் மோதும் போது ஏழு வண்ணங்களில் ஊதா, கருநீலம் மற்றும் நீல நிறங்கள் அதிகமாக சிதறுகின்றன. சிவப்பு நிறம் மிக குறைவாகவே சிதறுகிறது. இம்மூன்று நிறங்களும் சேரும் போது நீல நிறமே மேலிட்டு காண்பதால் வானம் நீல நிறமாக காட்சியளிக்கிறது. பூமியை சுற்றிலும் வளிமண்டலம் இல்லாமல் இருந்தால் வானம் கருநிறமாக காட்சி தரும். சந்திரனில் நின்று பார்த்தால் ஆகாயம் கருநிறமாக தெரியும். விண்வெளி கப்பலிலிருந்து நோக்கும் போதும் கருவானமாகவே காணப்படும். சந்திரனை சுற்றிலும் வளிமண்டலம் கிடையாது. விண்வெளி கப்பல் வளிமண்டலத்துக்கு மேலே பறப்பதே இந்நிலைக்கு காரணம் ஆகும். நன்றி. தொகுப்பு அப்துர் ரஹ்மான் ரிஃப்தி அல் ஹாஷிமி திஹாரிய.